அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் இன்று பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் திங்கட்கிழமை இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை ராகுகாலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை இன்று அனுஷம் மற்றும் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி இரண்டு ரிஷப லக்னத்தில் இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க நம்மளுடைய வாழ்க்கையில் திடீர்னு என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னே ஒரு சிலருக்கு புரியாதுங்க நாம் ஒரு வீடு கட்டினோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம் ஆனால் அதுக்கு ஒரு தடையாகவே ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும் திடீர்னு நம்ம கடன் வாங்கிடுவோம் அந்த கடனை எப்படி அடைக்கிறதுனே தெரியாமல் இருப்போம் அப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பல குழப்பங்கள் இருக்குது அப்படின்னா அதற்கு சரியான ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேட்கலாம் அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்லதொரு பலன்கள் சொல்லப்படுதுங்க அனுபவ ரீதியாக நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை இதனால் பெற்று இருக்காங்க இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன் நீங்களும் போய் அதன் அந்த தொலைபேசி எண்ணுக்கு முயற்சி செய்து பாருங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு மாற்றம் வரும் மேஷம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது உங்களது நடவடிக்கைகளில் அதிக கவனம் தேவை இன்று உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிகவும் சிறப்பு பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் சச்சரவு ஏற்படலாம் பொறுமையை பொறுமையாக இருந்து செயலாற்றுவது சிறப்பு குடும்பத்தை பொறுத்தவரை இன்று தொடர்பாடலில் இருக்கக்கூடிய குறைபாடு காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம் புரிந்துணர்வு மூலமாக இதனை தவிர்க்க முடியும் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண பற்றாக்குறை காணப்படுகிறது இன்று காணப்படக்கூடிய செலவினங்களை சமாளிக்க கடன் வாங்க நேரிடலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால்வழி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை தீமை இரண்டும் கலந்து இன்று உரையாடலின் போது அதிக கவனமாக இருக்க வேண்டியது நல்லது பயணங்கள் செய்ய வாய்ப்புள்ளது பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறப்பான பலன்களை காண முடியும் உங்களுடைய சிறிய முயற்சிகள் பெரும் வெற்றியை பெற்றுக் கொடுக்கலாம் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் சில பயனுள்ள விஷயங்களை பேசுவீர்கள் என்றாலும் பேச்சு ஆக்கப்பூர்வமாக இருக்கும் வகையில் உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்கக்கூடிய வகையில் இருக்குமாறு பார்த்துக் கொள்ளுங்கள் நிதி பொறுத்தவரை இன்று கணிசமான தொகை உங்களிடம் காணப்படுகிறது உங்கள் குடும்பத்தோடு பயணம் செல்ல நேரிடலாம் அதற்காக பணத்தை செலவு செய்வீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள் ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது மிதுனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படுகிறது இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக திட்டமிட வேண்டும் இது உங்களுக்கு சிறப்பு வழிகாட்டியாக அமையலாம் பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை திரும்பட செயலாற்றுவீர்கள் இன்று அதே சமயத்தில் வேலையின் தொடக்கத்தில் சில தடைகளை எதிர்கொள்வீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு ஈடுபடலாம் இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை உங்களது தேவைகளுக்கு கடன் வாங்க நேரிடலாம் இதன் மூலமாக விருப்பங்கள் நிறைவேறும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோள்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது முறையான உணவு மேற்கொள்வது மிகவும் நல்லது கடகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் நீங்கள் சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள் பொறுப்புகள் என்று காணப்படுகிறது செய்யக்கூடிய செயல்களை சரியாக திட்டமிட்டு செய்தால் வெற்றி காண முடியும் பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்கள் காணப்படுகிறது பணிகளை மேற்கொள்வதில் மும்முரமாக காணப்படுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாளாக இருப்பதாக உணர்வீர்கள் துணையிடத்தில் உங்களது நேரத்தை பகிர்ந்து கொள்வீர்கள் நிதி பொறுத்தவரை குடும்பத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம் பயணம் இன்று மேற்கொள்ள நேரிடலாம் சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகளுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் காணப்படலாம் அதற்கான செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம் சிம்மம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சற்று அந்தமான நாளாக காணப்படலாம் குழப்பங்களும் கவலைகளும் நிறைந்து காணப்படும் இன்று சிறந்த பலன்கள் கிடைப்பதற்கு உகந்த நாள் அல்ல பணியை பொறுத்தவரை பணியில் மும்முரமாக இருப்பீர்கள் பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது வேலைகளை திட்டமிடுவது மிகவும் முக்கியம் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள் பாதுகாப்பின்மையை உணர்வீர்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும் நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை நீங்கள் எதிர்பார்த்தது போல் அன்றி எதிர்மறையான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பதட்டம் காரணமாக உங்களுக்கு கால்வெளி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது கண்ணிராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது உங்களுடைய முயற்சி சிறியதாக இருந்தாலும் வெற்றி காண்பீர்கள் விருப்பங்கள் நிறைவேறும் பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் திருப்திகரமான நிலை இருக்கும் மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள் உறவின் நல்லிணக்கம் காணப்படலாம் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் மிகுதியாக காணப்படும் சேமிப்பு அதிகரிக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள் ராசி நண்பர்களே இன்றைக்கு நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும் இன்று நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள் பணியில் சவால்களும் போட்டிகளும் நிறைந்து காணப்படுகிறது இன்று சவால்களை திறமையாக சமாளிக்க வேண்டிய நிலை காணப்படுகிறது பணியை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சீராக காணப்படுகிறது சேமிப்பு பழக்கத்தை வளர்த்துக்கொள்வது மிகவும் நல்லது குடும்பத்தை பொறுத்தவரை சிறந்த முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இன்று துணை இடத்தில் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள் இன்று துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள் விருச்சகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கலாம் புதிய முயற்சிகள் எடுத்து அதில் வெற்றியை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மனநிலையில் இருப்பீர்கள் பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது உங்களது பணியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் விடாப்பிடியான எண்ணம் கொண்டு எந்த முயற்சியும் செய்ய வேண்டாம் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படுகிறது உறவில் நல்லிணக்கம் காணப்படும் நிதியிலமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டம் காணப்படும் நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக இருக்கும் உணவில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு மட்டமான நாளாக காணப்படுகிறது விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாளாக அமையாது முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தள்ளி போட வேண்டும் மிகவும் நல்லது பணியை பொறுத்தவரை பணியின் தரம் என்று பாராட்டத்தக்க வகையில் இருக்காது பணியிடத்தில் உங்களது மேல் அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது இதனால் உறவில் நல்லிணக்கத்தை வைத்துக் கொள்ள முடியும் நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி காணப்படாது இன்று வரவும் செலவும் சேர்ந்து காணப்படுகிறது பிரச்சனைகள் காணப்படலாம் எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் சிறப்பு மகரம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களது விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாள் உங்களது விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்கலாம் பணியை பொறுத்தவரை பணிகளை திறம்பட செயலாற்றுவீர்கள் புதிய வேலை வாய்ப்புகள் காணப்படுகிறது இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம் இன்று குடும்பத்தை பொறுத்தவரை காதலில் முழு திருப்தி உண்டாவதற்கு உகந்த நாளாக அமைகிறது காதலில் புதிய அத்தியாயத்தை தொடங்குவீர்கள் நிதியிலைமையை பொறுத்தவரை நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தால் இன்று அதிக லாபம் கிடைக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள் உடற்பயிற்சி மேற்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது கும்பம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களது ஆற்றலையும் வலிமையும் உணரக்கூடிய நாளாக அமைகிறது இன்று உங்களது தன்னம்பிக்கை அதிகரிக்கும் பணியை பொறுத்தவரை கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீர்கள் பணிகளை திறம்பட கையாண்டு உங்களது மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை இருவரும் மனம் பொருந்தி ஒற்றுமையோடு காணப்படுவீர்கள் காதலின் எதிர்காலத்தை பற்றி கலந்து ஆலோசிப்பீர்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு காணப்படுகிறது நீங்கள் எதிர்பாராத வகையில் இருந்து பணம் கிடைக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது மீனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களது ஆன்மீக ஈடுபாடு மகிழ்ச்சியாக மனநிலையில் இருக்கும் உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும் பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்கள் காணப்படுகிறது பணியில் இன்று மும்முரமாக காணப்படுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு பொருத்தமான நாளாக உணர்வீர்கள் காதலை உங்கள் இடத்தில் கூறுவீர்கள் அது உங்களுக்கு சாதகமானதாக அமையலாம் நிதி நிலைமையை பொறுத்தவரை ஏழைகளுக்கு தொண்டு செய்து அவர்களுடைய ஆசை பெறுவதன் மூலமாக இன்று உங்களுக்கு நலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாக நின்று அமைகிறது ஆரோக்கியத்தில் இன்று எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது சிறப்பான ஆரோக்கியத்தோடு செழிப்பாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது சிறு சிறு சளி பிடித்தல் போன்று பாதிப்புகள் ஏற்பட்டால் உடனே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது என்ன நண்பர்களே பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க Nandy